சொல்ற உங்காளு போய் ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணதை நியூஸ் எயிட்டீன்ல எடுத்து போட்டுட்டு இருக்கான். உங்களுக்கெல்லாம் அறிவு ஒண்ணுமே இல்லாத முட்டை கூவர பயலுக. மொத மொத ஒரு கூட்டம் போடுறீங்க, அதுல என்னெல்லாம் மிஸ்டேக் இருக்கோ ரெண்டாவது தடவை கரெக்ஷன் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது தடவை என்ன மிஸ்டேக் வருதோ அதை மூணாவது தடவை கரெக்ஷன் பண்ணியிருக்கணும். இது கிட்டத்தட்ட அஞ்சாவது ஆறாவது கூட்டம். உங்களுடைய தவறுகள் தான் அதிகரிச்சுக்கிட்டே போயிருக்கு. எதை நீங்க திருத்துனீங்க? ஒரு நாலு பேர் பக்கத்துல நொட்டிக்கிட்டு இருந்தா போதுமா? யாரு ஆர்கனைஸ் பண்றது? இதுல ஆர்கனைஸ் பண்றதுக்கு நீங்க எத்தனை பேரை போட்டிருந்தீங்க? இவங்களெல்லாம் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண, எல்லாரையும் சரிப்படுத்த, வழி நடத்த நீ போட்ட ஆள் யாரு? எத்தனை பேரை நீ போட்ட? காவல்துறையை பத்தி நொட்டுறீங்கல்ல, நீ முத வந்து ஒரு கூட்டம் நடத்துறவன் ஆர்கனைசேஷன் போடணும். உங்க கூட்டத்துல என்ன வழிமுறையில எப்படி வந்து வர்றவங்களை கண்ட்ரோல் பண்ணணும், நீ போட்ட பிளான் என்ன? என்ன ஏதாவது சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்னு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்றதா? நீதிமன்றத்துல குற்றச்சாட்டா சொல்றதுக்கு நீங்க எழுதின மனுவெல்லாம் பைத்தியக்காரே கூட காரி துப்புவான். நீ வர்ற கூட்டத்தை ஃபுல்லா கூடவே கூப்பிட்டு பின்னாடி ஒரு இடத்துல ஸ்டாண்டிங்ல இருக்கிற இடம், ஸ்டாண்டிங்ல ஒரு கூட்டம் இருக்கு, ஒரு கூட்டம் மூமெண்ட்ல வந்து புஷ் பண்ணுது. ஒரு பத்து பேர் இருபது பேர் முப்பது பேர் சேர்ந்து ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேரை புஷ் பண்ண முடியுமா? என்ன உங்களுக்கெல்லாம் பைத்தியமாடா, மெண்டல் பயல்களா? நீங்க அரசியல் பண்றதுக்கு நாற்பது பேர் செத்து இருக்கேன், கிறுக்கு குதி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நான் அசிங்கமா திட்டக்கூடாதுன்னு ரொம்ப கண்ட்ரோல்ல பேசிட்டு இருக்கேன். இதுல கோர்ட்டுக்கு வேற போயிட்டு நீதியரசர்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஆ, நீங்க வாட்டுக்கு சொன்னா நீ அவங்க உடனே கண்ணை மூடிட்டு கேட்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கலெக்டர் என்ன நடந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு, எத்தனை பேர் காவலுக்கு இருந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவர் அதிசயமா ஒன்ன வந்து அங்க போய் பேச போனாரா, இதனால குண்டர்கள் உள்ள போந்தாங்களாம். நீ என்ன உலகத்துல பேசாத அதிசயத்தை நீ பெரிய சிந்தனையாளரு, பயங்கரமா கருத்தை சொல்லிட போற, இதை கேட்டு பயங்கரமா உலகமே தலையில மாறிட போகுது. ஆதி காலத்துல இருந்து அரசியல் வந்த காலத்துல இருந்து எல்லாரும் பேசுனது என்னவோ அதை ஒரு காப்பி அடிச்சு தான் பேச போறேன். இதுல என்னத்த புதுசா அதிசயமா பேச போறீங்க? அங்க அத்தனை சேனலும் எடுத்திருக்காங்க, எல்லாருமே வந்து ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணதை நியூஸ் எயிட்டீன் வந்து எடுத்திருக்குது. பத்திரிகையாளர் கோடீஸ்வரன் அருமையான பத்திரிகையாளர். நீயே உங்க தாத்தன் உங்க தாத்தனுக்கு தாத்தன் வேலை கொடுத்தா கூட அவரெல்லாம் அவ்வளவு அருமையா நேர்மையான மனுஷன். அவர் ஒவ்வொரு நிகழ்வையும் நேற்று சேனல்ல ஃபுல்லா புட்டு புட்டு வச்சிருக்காரு. மயிறு போச்சுன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ராத்திரி தூங்காம கொள்ளாம நம் மாநில மக்களுக்கு ஒண்ணு ஆகி போச்சேன்னு ஓடி வந்திருக்காரு. அதே மாதிரி அந்த மாவட்டத்துல இருக்க எம்எல்ஏ ஓடி வந்திருக்காரு. எப்படி நீ சீக்கிரம் வந்த? வரலன்னா பாத்தீங்களா எல்லாத்தையும் பண்ணிட்டு போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னு நொட்டுறது, வந்தா எப்படி உடனே வந்தாருன்னு கேட்கறது. ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? உதவிக்கு ஓடி வந்தாங்களா வரலையா? அவ்வளவுதான். கோடீஸ்வரன் வந்து அவர் குறிப்பிட்டு காட்டிருக்காரு. எங்க தேமுதிக திக கச்சேரி கட்சி.